அதாவது என்பிபி வந்து முழுமையாக த தேசிய அரசியலை நீக்கம் செய்த போகின்றது என்ற அடிப்படையில் தான் இந்த தேர்தலில் பங்களித்தா இந்த தேர்தலில் தாமக்கள் வாக்களித்தார் என்பிபிக்கு எதிராகத்தான் இந்த தேர்தலை முழுமையாக பயன்படுத்தணும் நாங்கள் இந்த தேர்தலில் பங்களித்தா இந்த தேர்தலில் தாமக்கள் வாக்களித்தார் ஆகவே இது மக்கள் ஆணை என்றது என்பிபி அகற்ற அந்த ஆணைக்கு முரணாக தமிழரசு கட்சி சுமந்திரம் பிரிவு நடக்க செயற்படும் என்று சொல்லி சொன்னால் அதனை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்துவதை தவிர ஒரு வழியும் மக்களுக்கு இருக்காது எங்களுக்கும் இருக்காது உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து தற்போது சபைகளை அமைக்கும் போட்டியில் கட்சிகள் இறங்கி இருக்கின்றன தமிழக ஆயத்தை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கட்சிகள் முதன்மையிலேயே பெற்றிருக்கின்றது என்பது உண்மைதான் ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளை தவிர ஏனைய உள்ளுராட்சி சபைகளில் தமிழரசுக் கட்சி பல சபைகளில் பெரும்பான் அதிக ஆசனங்களை பெற்ற போதும் அறுதி பெரும்பான்மை ஏனைய ஒரு கூட்டி சேர்ந்து தமிழ் தேசிய கட்சிகளோடு கூட்டி சேர்ந்து தான் ஆட்சியை அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை இருக்கின்றது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் அவர்களுக்கு ரெண்டு நோக்கங்கள் இருந்தது ஒன்று பாராளுமன்ற தேர்தலில் இந்த தேசிய மக்கள் சக்தி பெற்ற முதன்மை நிலையே இல்லாமல் செய்வது ரெண்டாவது இந்த தமிழ் தேசிய கட்சிகளை ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் கூட தள்ளுவது தேர்தல் முடிவுகளும் கிட்டத்தட்ட அதே அடிப்படையில் தான் வந்த சொல்லி சொல்லலாம் ஆகிய இங்கே தேர்தலில் கிடைத்த வெற்றி என்பது தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த வெற்றியை வழியே தமிழ் கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றி அல்ல அவை தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த வெற்றி என்ற வகையில் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து எவ்வாறு ஆட்சியை நடாத்துவது என்று சிந்திப்பதுதான் உண்மையில் பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் ஆனால் இங்கே கட்சிகள் தாங்கள் பெரும்பான்மையுள்ள இடங்களில் தாங்கள்லான் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிடிவாத நிலையிலேயும் அதே வேளையில் அதே வேளையில் ஏனைய கட்சிகள் அதிகாசனங்களை பெற்றிருக்கின்ற இடத்திலேயும் கூட தாங்கள் மேவி ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதாகத்தான் செய்திகள் வருகின்றன தமிழர் கட்சியை பொறுத்த வரையில் தமிழரசு கட்சி வடகிழக்கை பொறுத்து வடகிழக்கில் பல உள்ளூர் ஆட்சித்தவர்களில் முதன்மல்ல பெற்றிருந்த போதும் நான் ஏற்கனவே கூடியது போல கிணச்சியை தவிர ஏனைய இடங்களிலே அவர்களுக்கு தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை என்றது இல்லை அவள் இந்த இடத்தில் அவர்கள் மற்ற தேசிய கட்சிகளான ஜனாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போரையும் தமிழ்த் தேசிய பேரவையோரையும் ஒரு உரையாடலை நடாத்தியிருக்கிறார்கள் தமிழ்த் தேசிய பேரவை இந்த விடயத்தில் நிதானமாக நாங்கள் மக்கள் தந்த ஆணையின் அடிப்படையில் ஒரு கொள்கை கூட்டின் கூட்டின்படி செயற்படுவோம் என்ற என்கின்ற தான் அது பிரதானமாக விடுத்தது ஆனால் அந்த அழைப்பை ரெண்டு தமிழ் தேசிய கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம் அல்லது தமிழரசுக் கட்சியாக இருக்கலாம் ரெண்டுமே நிறைய ரெண்டுமே அதை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தற்போது அதுக்குரிய காலம் கனியவில்லை என்கின்ற அடிப்படையில் தமிழசுக் கட்சியினுடைய பதத்தலைவர் சிவஞ்சானம் அவர்கள் கூறுகின்ற ஒரு நிலைமை கூட காணப்படுது அப்போ இந்த இடத்திலே ஒரு கொள்கை ரீதியான கூட்டுக்கான வாய்ப்பு இந்த தேர்தலுக்கு இந்த உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரையில் இல்லை போல தான் தெரிகிறது அப்போ இந்த நிலையில் த ஜனநாயக தேசிய கூட்டமைப்புக்கும் தமிழிசு கட்சிக்கும் இடையில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது என்ன தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் ஆதரவளிக்க தயார் ஆனால் நாலு சபைகளில் தங்களுக்கு தவிசாளர் பதவியை தர வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கின்றார் அது ஒன்று பவனியா சபை மற்றது மாந்தை மேற்கு பிரதேச சபை மாணிப்ப பிரதேச சபை வலியாமங்கிழக்கு பிரதேச சபை அப்போ இதில் பவனியா மாநகர சபையை பொறுத்தவரையில் பவனியா மாநகர சபையை பொறுத்தவரையில் அங்கு சங்க கூட்டணி தான் அதாவது என்ன தமிழ் தேசிய கூட்டணி தான் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றபடியால் அங்கே அவர்கள் ஆதரவு கொடுக்குறதில் பெரிய பிரச்சனையாக இல்லை ஆனால் ஏனைய இடங்களிலே அவர்கள் ஒரு தயக்கம் காட்டுகின்ற நிலைமை தான் காணப்படுங்கள் குறிப்பாக வட வழியாமல் கிழக்க பொறுத்தவரை இல்லை அதை தாங்களால் தாங்கள் கூடுதலான ஆசனங்களை பெற்ற ஒரு சபை எந்தபடியால் நாங்கள் அதனை விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்லி தமிழரசு கட்சியினுடைய பரித்தலைவர் சுயஞானம் அவர்கள் கூறியிருக்கின்றனர் அவை ஏனைய மீ மீதியாக இருக்கிறார் என்று சொன்னால் மணிப்ப பிரதேச சபை வலியாமம் தென்மே வடமேற்காகவன் தென்மேற்கு பிரதேச சபையும் மற்றது மாந்தை மேற்கு பிரதேச சபையும் தான் மீதமாக இருக்கிறது அதிலேயும் இன்னும் ஒரு சரியான தீர்மானத்துக்கு இன்னும் அவர்கள் வரவில்லை இதில் சொல்லி சொன்னால் தங்களினுடைய கட்சியின் மத்திய செயற்குழு இது தொடர்பாக தாங்கள் அதிகாசனங்களை பெற்ற சபைகளில் தாங்களே ஆட்சி அமைப்பதாக தீர்மானித்திருக்கிறது ஆகவே அந்த தீர்மானத்துக்கு கட்டுப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்ற தான் அவர்களுடைய பதவியில் இருக்கிறது உண்மையில் ஒரு அறுதி பெரும்பான்மை இல்லாத இடத்தில் ஏனைய கட்சிகளோடு பேசும் வரை அவர்கள் தீர்மானத்தை எடுத்திருக்கக்கூடாது அனைவர்கள் அதை மீறி அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள் அந்த தீர்மானமே இன்றைக்கு அவர்களுக்கு நெருக்கடியாக இருக்கக்கூடியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றுதான் குறவன் அதே வேளையில் தமிழ் தேசிய பேரவை நிதானமாக அது தான் வெற்றியடைந்த பிரதேசங்களில் மாத்திரம் அல்ல தான் அதிக கூடுதலான ஆசனங்களை பெற்ற உள்ளூராட்சி சபைகளில் மாத்திரம் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு போட்டி போட போவதாக கூறியிருக்கின்றது அதில் குறிப்பாக மூன்று உள்ளூராட்சி சபைகள் சாச்சேரி நகரசபை பல்வெட்டுத்துறை நகரசபை வரத்துறை நகரசபை அதோடு உருவாற்ற சபையில் ஏனைய தேசிய கட்சிகளை விட கூடுதலான ஆசிரங்களை பெற்ற கட்சி என்ற வகையில் அதற்கும் தாங்கள் போட்டி போட போவதாக கூறியிருக்கின்றது ஆனால் இதற்கு மாறாக தமிழரசுக் கட்சி துறையில் வேல்வெட்டித்துறையில் வேல்வெட்டுத்துறையின் சபையில் அவர்கள் தாங்கள் ஏனைய இளமக்கள் ஜனநாயக கட்சி தேசிய மக்கள் சக்தியோடு கூட்டிச்சேர்ந்து ஆட்சேக்கப்பெற்றதான ஒரு செயற்பாட்டை முன்னெடுப்பதாகத்தான் செய்திகள் வருகின்றன இது உண்மையில் அந்த கட்சிகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை குறைக்கிறதான ஒரு செயற்பாடு ஏன்னா உண்மையில் இதை இவ்வாறு ஒரு நெருக்கடி வருகின்ற போது யாழ்ப்பாண மாநகர சபையிலேயும் தம் தேசிய மக்கள் தமிழ் மக்கள் தம்தேசிய தேசிய பேரவைக்கு ஒரு நெருக்கடி வரும் அழுத்தம் வரும் ஏன்னா அங்கேயும் கூட தமிழர் கட்சியை விட ஒரு ஆசனம்தான் குறைவாக இருக்குது தம்தேசிய தேசிய பேரவை அவை அவர்களும் அங்கேயும் அவர்கள் போட்டி போட வலுக்கிட்டார்கள் வலுக்கிடுவார்கள் என்று சொல்லி சொன்னால் கட்சிகளுக்கு இடையேயான சுமூக நிலைமை என்பது இல்லாம போகும் அவை இந்த நிலைமைகளை மாற்றி ஒரு வகையான அழுத்தங்களை மக்கள் மத்தியிலிருந்து கொடுப்பதன் ஊடாக இந்த உள்ளூராட்சி சகைகளை சீராக இயங்க செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களுக்கும் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது கட்டியல் மீது கட்சியல் கட்டியலுக்கு இது தொடர்பாக அழுத்தமான கருத்தை மக்கள் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள் தான் என்னுடைய அபிப்பிராயம் இந்த விடயத்தில் மக்கள் தந்த ஆணையின் அடிப்படையில் படிப்படியாக ஒரு கொள்கை கூட்டுக்கு போவதற்கான ஒரு அழுத்தங்களையும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது கொள்கை கூட்டுக்கு போவதற்கு தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கொஞ்சம் பின்னடைக்கு ஏனென்றால் அவர்களை பொறுத்த ஜன தமிழ் தேசிய கூட்டம் பொறுத்தவரையில் பயன்புறாத திருத்தத்தோடு திருத்தத்தையே ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலையிலான இருக்கின்றார்கள் அவர்கள் பயன்பூண்டாத திருத்தத்தை கைவிடறதுக்கு அவர்கள் தயாரில்லை இவர்களை பொறுத்தவரையில் தமிழ்த்து கட்சியை பொறுத்தவரையில் சமஸ்தி என்று அவர்கள் கூறிக்கொண்டாலும் கூட நல்லாட்சிக்கால எக்கியராட்சியத்துக்குள்ள சுமந்திரன் போகிற மாதிரி அந்த சுமந்திரன் பிரிவை பொறுத்தவரையில் அவ்வாறு போவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது அவை அவர்கள் ஒரு கொள்கை கூட்டுக்கு வருவதில் தயக்கம் காட்டுவதற்கு இதுதான் காரணம் என்று நான் நினைக்கிறேன் அப்போ இந்த இடத்திலே அவர்கள் அவர்களுக்கு ஒரு உறுதியான அழுத்தங்களை கொடுப்பதன் ஊடாத்தான் இதிலே அவர்கள் மத்தியிலேயும் ஒரு மாற்றங்களை கொண்டு வருவதற்கான சூழலை உருவாக்குவோம் மறுபடி இந்த தேர்தலில் இந்த இந்த கட்சிகள்லேயே ஒரு எந்த கட்சிகளுமே இருக்கமான கட்சிகளாக இல்லை தமிழிசு கட்சி கூட இறுக்கமான கட்சியாக இல்லை அது இன்றைக்கு பொதிச்சவே இயங்க முடியாத ஒரு இல்லாமல் இருக்குது சுமந்திரன் தன்னுடைய ஆக்களை வச்சுக்கொண்டு மத்தியமேச்சியோட வச்சுக்கொண்டு அவர் தனியாட்சி நடத்த விழுக்குதுன்ற ஒரு சூழல் இருக்குது சுமந்திரம் பிரிவுக்கும் சிறிதளம் பிரிவுக்கும் இடையிலான முரண்பாடு தொடர்ச்சியாக போய்க்கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்கும் சிறிதனனுடைய கிணொச்சி மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி பிரதேச சபைகளை பிரதேச சபைகளில் தவிசாளர் பதவிகளை அங்கீகரிப்பதற்கு கூட சுமந்திரன் பின் அடித்திருந்தார் பின்னர் அழுத்தம் தான் அவர் அதற்கு சம்மதம் தெரிவித்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டார் இதைவிட பல்வேறு கட்சிகளில் இருந்த இப்போ வலியாமன் தெற்கு பிரதேசத்தை எடுத்தால் அங்கு இளமகள் என்ன கட்சியில் இருந்த இருந்தாக்களையும் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்த இருந்தாக்களையும் அவர்கள் போட்டிக்கு நடத்தி இருக்கிறார் ஆக தமிழரசு கட்சி தான் இப்போ இருக்கிற ஆக்கள் என்றால் கூட்டி காட்டுறதோடைய பொறுக்கி காட்ட இல்லை அப்போ கூட்டி கட்டுற கட்சியிலே இப்போ உள்ளுக்க முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் வருவதற்குரிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கும் அவர்கள் விட்டுக் வர மாட்டார்கள் அப்போ இந்த நிலையில் தமிழரசுக் கட்சியும் பெரிய நெருக்கடியை சந்திக்க எல்லாமே காணப்படும் என்று நான் நினைக்கிறேன் ஒப்பிடி ரீதியில் தமிழ் தேசிய பெயரவைக்குள்ளே அவ்வளவா பெரிய நெருக்கடி இல்லை அவர்கள் ஒரு புதிய லைனை எடுத்திருக்க புதிய வழியை தீர்மானிச்சிருக்கின்றார்கள் அந்த அந்த வழி உண்மையில் நல்ல வழி அதனை அவர்கள் சுமூகமாக கொண்டு செல்வார்களாக இருந்தால் தமிழரசியில் ஒரு முன்னேறி செல்லக்கூடியான வாய்ப்புகள் உருவாகும் என்று நான் நினைக்கிறேன் இது எப்படி இருந்த போதும் தமிழ் மக்கள் ஒரு ஆகவே இந்த தமிழ் தேசிய கட்சிகளை நாங்கள் அவர்களுடைய குறைகளை சொல்லிக்கொண்டு அவர்களை வழியில் அப்படியெல்லாது எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கணும் எல்லாவற்றையும் ஒருங்கி ஒருங்கிணைச்சி ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்குள்ளே கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை எல்லா வழிகளிலும் கொடுப்பது தான் இன்றைய காலச்சூழலில் பொருத்தமானதுன்னு நான் நினைக்கிறேன் இப்போ கடந்த சபை தேர்தலில் தேர்தலில் வந்து தமிழரசு கட்சி தமிழ் தேசியத்துக்கு எதிரான கட்சிகளோடு ஆட்சி அமைக்கிறேன் இந்த முறையும் எந்த இடத்துலயும் மாவட்டத்தை உண்மையில் அந்த கட்சிகளோடு செய்ய வேண்டிய தேவை இல்லை இந்த ரெண்டுக்கும் இந்த மூன்றுக்கு முடையிலேயே ஒரு உடன்பாடு வரும் என்றால் தமிழ் தேசிய பேரவைக்கும் என்ன தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலே ஒரு உடன்பாடு வரும் என்றால் என்ஜிபியினுடைய ஆதரவுன்னு தேவையில்லை இளமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஆதரவாக தேவையில்லை இளமக்கள் என்ன கட்சியாக ஒரு தமிழ் கட்சி என்ற வகையில் ஓரளவு சேர்த்துக்கொள்ள என்பிபியை பற்றி நெச்சை பார்க்க முடியாது ஏனென்றால் என்பிபி வந்து தமிழ்த் தேசிய அரசியலை அடியோடு அழிப்பதற்காக இங்கு கொண்டு வரப்பட்ட கட்சி ஆகவே அதில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய தேவை என்றே இருக்குது ஆனால் தமிழரசு கட்சியில் சுமந்திரம் பிரிவை பொறுத்தவரை பதவிதான் பிரதானமாக கருதுகிற வழியால் கதிரிகளை பிரதானமாக கருதுகிற வழியால் எந்த எல்லைக்கும் போகக்கூடிய நிலையில இருப்பார் ஆகவே என்பிபியோடு சேர்ந்தும் ஆக்கியமைக்க வேண்டிய சிக்கல் வரும் என்று சொல்லி சொன்னால் அதுக்கும் அவர்கள் தயாராக இருப்பார்கள் பதவியை காப்பாற்றுவதற்காக தயாராக இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன் மக்களில் இருந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது இதில் நாங்கள் மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியும் என்பது என்னுடைய அபிப்பிராயம் இப்போ தமிழரசு கட்சிக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழரசு கட்சியினுடைய பொதுச்செயலாளருடைய ஆளுமை இது உண்மையில் நான் ஏற்கனவே முன்னரும் கூறியிருந்தேன் என்று சொன்னால் இந்த தடவை தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் ரெண்டு நோக்கம் தான் இந்த ஒன்று என் பிபின் முதல் நிலையம் இல்லாமல் செய்கிறேன் மற்றது ஏதோ ஒரு வகையில் ஒருங்கிணை தடுறேன் அதனால் நல்ல வேட்பாளர்கள் அன்று தேசிய கட்சிகளில் உள்ள நல்ல வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கிற ஒரு நிலையை முடிவு தீர்மானத்தை மக்கள் எடுத்தார்களே தவிர கட்சி அடிப்படையில் தீர்மானங்கள் எடுக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு போகவில்லை இதில் உண்மையிலே அவர் தலைமைக்கு தலைமைக்குத்தான் வெற்றி கிடைக்க வேண்டாம் சொந்த வட்டாரமான குடத்தன வட்டாரத்தில் வந்திருக்கோம் குடத்தன வட்டாரத்தில் வெளில இல்லை ரெண்டாவது அவற்றை சீடோ பிள்ளை தான் பவுனியா மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கிறார் சத்தியலிங்கம் வவுனியா மாவட்டத்தில் ஒரு வட்டாரத்திலுமே வெளில இல்லை அங்கே தான் அவை கிடைச்ச முழுக்க பட்டியல் ஆசனம் தான் பட்டியல் ஆசனம் தான் மற்ற கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டும்தான் அறுதி பேர் மாண்மை கிடச்சி இடங்களில் அறுதி பேர் கிடைக்கும் ஏன் வேண்டாமல் விரும்புறா கிராமத்தை எடுப்போம் உரும்பிரா கிராமம் ஒரு தமிழ் தேசிய அடி தமிதேசியத்தில் வலுவாக இருந்த ஒரு கிராமம் அடங்கா தமிழன் சுந்தலிங்கும் உரும்புற புறப்படமாக கொண்டவர் தியாகி சோமரன் வரும்பிற புறப்படமாக கொண்டவர் தமிழ் மாநகரவனுடைய தலைவர் சத்யசீலன் உருவிறா புறப்படமாக கொண்டவர் ஈரோஸ் இயக்கத்தினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருபுற இந்த சங்கர்ராஜி விரும்புற புறப்படமாக கொண்டார் உரும்புறாவில் உள்ள நாலு வட்டாரங்களில் ஒரு வட்டாரத்திலுமே தமிழரசு கட்சி வெளில இல்லை மூன்று வட்டாரத்தில் தேசிய மக்கள் தொகை வெற்றி இடைந்தோ ஒரு வட்டாரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வெற்றி அடைஞ்சு அப்போ இவர்களுடைய அரசியல் செயற்பாடு இப்படி இருக்கின்றது எல்லாரும் தெரிந்த தான் இந்த இடத்திலே அவர்கள் இதனை கூறி தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களுடைய ஆணையையும் தமிழ் மக்கள் மத்தியில் அவர்களுடைய அவாவான ஒருங்கிணைந்த அரசியலையும் குழப்ப செயற்பாட்டை இந்த பத செயலாளர் அவர் நிற்பாட்ட இல்லைன்னு சொன்னால் அடுத்தடுத்த வர்ற அரசியல் செயற்பாடுகளில்லே அவருக்கு பலவினம் வரக்கூடியதான் ஒரு சூழல்லாம் உண்மையில் உருவாகும் என்று நான் நினைக்கிறேன் இந்த வித என்பிபிக்கு எதிராகத்தான் இந்த தேர்தலை முழுமையாக பயன்படுத்தணும் நாங்கள் அதாவது என்பிபி வந்து முழுமையாக தமிழ் தேசிய அரசியலை நீக்கம் செய்த போன்றது என்ற அடிப்படையில் தான் இந்த தேர்தலில் பங்களித்தார் இந்த தேர்தலில் தான் மக்கள் வாக்களித்தார் ஆகவே இது மக்கள் ஆணை என்றது என்பிபியை அகற்ற என்றது தேர்தலுக்குள்ளால மக்கள் வழங்கின ஆணை தாயகத்திலிருந்து என்பிபியை அகற்ற வேண்டும் தான் மக்கள் வழங்கின அந்த ஆணைக்கு முரனாக முரணாக தமிழரசுக் கட்சியினுடைய சுமந்திரம் பிரிவு நடக்க செயற்படும் என்று சொல்லி சொன்னால் அதனை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்துவதே தவிர வேறு ஒரு வழியும் மக்களுக்கு இருக்காது எங்களுக்கும் இருக்காது அதுதான் சரியான வழியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இந்த இயற்கைப் பிறகு சுமந்திரன் உடைய சுமந்திரன் தன்னை மாற்றிக்கொள்ள இல்லை என்று சொல்லி சொன்னால் அவருடைய அரசியல் எதிர்காலம் நெருக்கடிக்குள்ளாகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்